உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில் நாம விரயம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்ன சார் விரயம்? அந்த காலத்தெல்லாம் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்டகம் வச்சுருப்பாங்க. பெட்டகத்தில் பணத்தை அப்படியே அடுக்கி வச்சுருப்பாங்க, நகைகளாக மாற்றி வச்சுருப்பாங்க, திண்டுக்கல் போட்டு அதுக்கு பூஜையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நான்லாம் பார்த்துருக்கேன். எங்கள் ஊரில் பெரும் பணக்காரர் அவருடைய வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகும்பொழுது இந்த அறையை கன்னி மூலையில் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஓஹோ, இது பணக்காரர், பணத்தை வைத்திருப்பவர். வடநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா மெத்தைகளில் பணத்தை வைத்து கொண்டு உறங்குவார்களாம். செவி வழி செய்தி. அப்போ அவர்களுடைய வாரிசுகளுக்கு பணமாக பிரித்து கொடுக்கப்படுகிறதாம். அதனால நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியாவுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டு, சவுத் இந்தியாவுக்கு பணம் தேவைப்படும், அதனால வட்டி தொழில் செய்வதற்காக வந்துடுவாங்க. சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக லேண்ட்லார்டாக இருப்பாங்க, பணக்காரங்க இருக்க மாட்டாங்க. சரி, இந்த ஜாதக ரீதியாக பணம் விரயமாவது எப்படி சார்? எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, இதில் செலவாளி, அதீத செலவாளி, மிதமான செலவாளி, ஏன்னா செலவு பண்ணியே ஆகணும். எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கில் அக்கௌண்ட். அவர் வாழ்நாள் முழுக்களும் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய வயலில் என்னெல்லாம் விதைக்க முடியுமோ 3 போகங்களும் அதில் என்னெல்லாம் மிச்சமாகுதோ அதை விற்று பணத்தை கொண்டு போய் போட்டுக்கிட்டே இருப்பாராம். எங்கள் அண்ணன் சொல்லுவான், அதாவது அந்த பேங்க்ல இருந்து அவருக்கு அவார்டே கொடுத்தாங்களாம் கூப்பிட்டு. ஏன்னா அவர் வித்துட்ரா பண்ணவே இல்லை. எப்படி பாருங்க, பணத்தை எடுக்கவே இல்லை, போட்டதோடு சரி. இது போன்ற மனிதர்களும் இருக்கிறார்கள். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் தான் இருக்குது. இதெல்லாம் எங்கே ஒரு ஜோதிடராக இருந்து இப்படி சொல்கிறீங்களே. ஆமாம் ஐயா, கோள்களின் கோலாட்டம் தானே. அப்போது விரயம் அப்படிங்கிறத நான் என்ன பண்ணிட்டேன்னா, எப்படியும் நம்ம காசு சேர்க்க முடியாது. ஒரு மார்வாடிஸ் மாதிரி இவங்க மாதிரிலாம் நம்ம தனவான்கள் மாதிரிலாம் பணத்தை பெட்டகத்தில் வச்சு பார்க்குற யோகம் நமக்கு இல்லை. அட விரயம்தான் பண்ண போகிறோம். அதை சுப விரயமாக பண்ணுறது புத்திசாலித்தனம். அசுப விரயம் சுப விரயம் எல்லாம் பாருங்கள். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பணமாக வச்சுருந்தான்னா 1 கோடி ரூபா இருக்கும். ஒரு கார் வாங்கினா அந்த மாற்றி மாற்றி வாங்கி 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 எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன்னு சொல்கிற ஆள் இருக்கு. ஒரு ஆள் வீட்டை மாற்றி மாற்றி கட்டி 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 விற்று விற்று அது லாஸ் பண்ணியாச்சு. ஒருத்தர் தொழிலில் காசை போட்டு போட்டு கடைசி வரைக்கும் இப்படியெல்லாம் சொல்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலருடைய கதை, விரயம் பண்ணுங்க, என்கிட்ட எதுவுமே கிடையாது, பிள்ளைகளை படிக்க வச்சோம், வீட்டில் காசை போட்டு கட்டினோம், அதே மாதிரி பூமியில் காசை போட்டோம், என்கிட்ட காசு கிடையாது, விவசாயம் பண்ணி பிழைச்சிட்டு இருக்கிறேன். ரைட், எல்லாமே விரயம்தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வெட்டியில் கொண்டு போய் பணத்தை கொடுத்தங்க, அவன் திருப்பியே கொடுக்கல. ஆனால் இன்னொருத்தவனுக்கிட்ட இருந்து வாங்கி இன்னொருத்தவனுக்கு கொடுத்தேன். அன்னைக்கு ஒரு சகோதரி வந்து அழறாங்க, நெருங்கிய குடும்ப ஃபேமிலி ஃப்ரெண்டு.
வேற பக்கம் 10 லட்ச ரூபாய் வாங்கி இவங்களுக்கு கொடுத்தோம், இன்னைக்கு வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இவங்க கொடுக்கல, இன்ட்ரெஸ்ட் நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் சிக்கல்களில் போய் மாட்டுறது. புரியுதுங்களா? சரி, இதை லக்கண ரீதியாக இந்த விரயம் யாருக்கெல்லாம் ஏற்படும்? லக்னாதிபதி 12ஆம் இடத்திலும் 12ஆம் பாவாதிபதி லக்கணத்திலும் இருந்து விட்டால் அவர் எப்பொழுதுமே விரயம் செய்யக்கூடியவராக செலவாளியாக இருப்பார். 12 குடையவன் 2ஆம் பாவகத்தில் இருந்தாலோ 2ஆம் பாவாதிபதி 12ஆம் இடத்தில் இருந்தாலோ ஜாதகர் எவ்வளவு பணம் வந்தாலும் செலவு பண்ணிடுவார். 2ஆம் பாவாதிபதி 8ஆம் பாவகத்தில் இருந்தால் ஜாதகர் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டு, நண்பர்கள், உறவுகள்னு பணத்தை கொடுத்தாருன்னா திருப்பி வாங்க முடியாது. 2ஆம் பாவாதிபதியும் 8ஆம் பாவாதிபதியும் யாருக்கெல்லாம் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதோ கொடுத்து கெடுத்து கொள்வார்கள். அந்த முக பொல்லாப்பு எதனால வருது? பணம் கொடுத்ததுனால. ஒருத்தவங்க ஜாமீன் போட்டு வாங்கி கொடுத்துட்டு இவங்க வட்டி கட்டிட்டு இருக்காங்க பாருங்க. 2ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவாதிபதி பரிவர்த்தனை ஆகியிருந்தால் கடனை வாங்கிட்டு வட்டி கட்டி கட்டியே விரயம் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னையா பண்ணீங்க? 10 லட்சம் வாங்கினங்க, இது வரைக்கும் 10 ரூபாய்க்கு மேலே வட்டி கட்டிட்டாங்க. 2 6 தொடர்பு கடன் மூலமாக வரக்கூடிய விரயங்கள். அப்ப இந்த விரயங்கள் யார் ஜாதகத்தில் இருக்கிறது என்பதை தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ எது செஞ்சாலும் மனைவி மக்கள் பேர்ல பண்ணலாம், அவங்க கையில கொடுத்து கொடுக்க சொல்லலாம், அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்க சொல்லலாம், பணத்தை நம்ம தொடாமலேயே விட்டுறலாம். இல்லைன்னா என்ன மாதிரி பேங்க்ல பார்த்தீங்கன்னா வெறும் 6250 ரூபா 4 வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், வீடியோவில் அவ்வளோதான் இருக்கு. ஆக சுப விரயங்களாக செய்வது எப்படி? வாருங்கள், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து, இது ரொம்ப முக்கியமான பார்ட் டைப்ங்கிறதுனால உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதன்படி உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்கிறேன். என்ன நிகழ்ச்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதா? முடிந்தால் பகிருங்கள். அதே நேரத்தில் உங்களுடைய கமெண்ட்ஸுகளை எங்களுக்கு எழுதுங்கள். இன்று 100 கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 195வது பகுதியில் நம்ம டிராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் என்னெல்லாம் கேள்வி கேட்குறாங்கன்னு பார்ப்போம். பூர்வீகம் ஏன் ஆகாது ஓர் ஆய்வு. அதில் செல்வி செல்வநாயகம் அவங்க என்ன கேட்குறாங்க, நவாம்சத்தில் 5 சூரியன் பிளஸ் சந்திரன் பிளஸ் சனி இருந்தால் பாட்டனார் சாபம் எனக்கு உண்டா குருவே? ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாமே ராசி கட்டம்தான். பலன்கள் பார்க்கறது, பலனை தீர்மானிக்கிறது பாவக கட்டம்.
பலன் சொல்வதற்கு ஒரு பிடிமானம், நட்சத்திரம் வேணுங்கிறதுக்கு நவாம்ச கட்டம், இதோட நிறுத்திக்கணும். இங்க ஒரு 5ஆம் இடத்துல எனக்கு சுத்தமா இருக்கு, தோஷமே இல்லை. நவாம்சத்துல எனக்கு லக்கணத்துல இருந்து அது என்ன லக்கணம்? ராசிங்கிறது பூமியில நீங்க பிறக்கும் பொழுது ராசியில உள்ள லக்கணம் தான் லக்கணம். நவாம்சத்துல அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்துல இருக்குன்னு பார்க்கறதோட அதை நிப்பாட்டிக்கிட்டீங்கன்னா இந்த ஜோதிடத்துல உங்களுக்கு குழப்பம் இல்லாம வருங்கால ஜோதிடர்கள், வருங்கால சந்ததிகள் அழகாக எடுத்துட்டு போவாங்க. எல்லாத்துக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கெல்லாம் கோச்சார பலன்களை கேட்குறாங்க. சார் இது லக்கணத்துக்கும் பொருந்துமா? பொருந்தாது சாமி. தசாபுத்தி மட்டும்தான் லக்கணத்துக்கு பொருந்தும். கோச்சார பலன்கள் ராசியை லக்கணமாக வச்சு பார்த்துக்கணும். இதில் பாருங்க, இவர் தேவையில்லாமல் குழம்பிட்டு கேட்குறாரு. ஜனனகால ஜாதகத்தை பாருங்க சாமி. ரிஷபராசி குரு பெயர்ச்சி பலன்கள். ரொம்ப நன்றி ஐயா, அருமையான விளக்கம். குரு தசா சுக்கிர புத்தி கன்னி லக்கணம் நல்லா இருக்குமா? என்ன பேர் இது? விஷ்ணுவர்தன், நாமக்கல். இது வந்து உங்களுக்கு நான் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இதுக்கு முந்தின பார்ட்டில் பாருங்கள். என்ன 194க்கு முன்னாடி 93 பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். 7இல் செவ்வாய், ஐஎம் ரிஷப லக்கணம், நோ மேரேஜு, ருப்பீஸு, இப்படிலாம் மொட்டையாக போடாதீங்க சாமி. கன்னி லக்கண பலன்கள். சிம்ம ராசி மக நட்சத்திரம் கன்னியா லக்கணம் எப்படி இருக்கு சார் என்றால் கேள்வியை சொல்லணும் சாமி. தனுசு லக்கணம், லக்கணத்தில் குரு திக்பலம், புஷ்கர நவாம்சம், வர்க்கோத்தமம், ஹம்ச யோகம், ஆட்சி பலம், சந்திரன் புஷ்கர நவாம்சம், செவ்வாய் வர்க்கோத்தமம், நட்பு புஷ்கர நவாம்சம். பெரிய பேராகிராஃபே போடுறாரு, கேள்விக்கே இன்னும் வரல. கேது மூலம் நட்சத்திரம் லக்கண புள்ளி மூலம் பூராடம் மூணில் சந்திரன். நீட்டாக போயிட்டே இருக்கு. எல்லா புதன் எல்லா கிரகங்களுக்கும் வீடு கொடுத்தவர்கள் ஆட்சி பலம் உண்டு. இந்த ஜாதகம் ராஜயோகம் ஆகுமா? கேள்வி. Date of birth, time, place of birth போட்டு ராஜயோகம் இருக்கிறதான்னு கேட்டால் ஏதோ நான் படித்த நாபச யோகங்கள், செல்வ யோகங்கள், ராஜயோகங்கள்ல இது வருதா அந்த ரூல்னு பார்க்கலாம். நீங்கள் இது மாதிரி இவ்வளோ உட்காந்து டைப் பண்ண வேண்டாம் சாமி. அடுத்தது, அண்ணா வணக்கம், துலாம் ராசி பதிவு பார்த்தேன், லக்கணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாமா? எனது ராசி தனுசு லக்கணம். பார்த்தீங்களா, இப்போதான் நான் சொன்னேன். துலாம் ராசியினுடைய பதிவு ராசிக்கு தான், லக்கணத்துக்கு வெளியில வந்துருங்க. இப்போ இவங்களுக்கு லக்கணம் பாருங்க, தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு வீடியோக்கள் அது போட்டிருக்கேன், அதை எடுத்து பாருங்க.
துலாம், நீங்கள் சொன்னது போலவே இருக்கிறது. என்னை போல் யாராலும் முடியாது. என் பெயர் சுமதி, மூவலூர். துலாம் ராசி இப்படி தான் இருக்கும், ஆக்ஷனாக இருக்கும். உங்களுடைய ராசியினுடைய குணங்கள், குறைகள், நிறைகள், அதே மாதிரி தோல்விக்கு காரணம், வெற்றிக்கு காரணம் எல்லாத்தையும் போய் பாருங்கம்மா. ராசி மட்டும் எடுத்துங்க, லக்கணத்துக்குள்ளார போகாதீங்க. லக்கணங்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில் ஜாதகம் பார்க்கும்பொழுதுதான். சார் வணக்கம். Adiseshan, Madurai. Abroad future studies continue பண்ணலாமா? மதுரை. ஜாப் லோக்கல், வெளியூரா? இது கேள்வி. பிறந்த நேரம் இருக்கு. வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு படிப்பு, வெளிநாட்டு படிப்பு. வெளிநாடுங்கிறது ஒரு லக்கணத்திலிருந்து 9, 12 இதெல்லாம் வேலை செய்யணும் சாமி. அப்படி அந்த தசாபுத்திகள்லாம் நடந்துன்னா வெளிநாட்டில் போய் படிக்கலாம், அல்லது படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகலாம். 20/1/2006 மதுரை, 1:20, 19 டிகிரி. லக்கணத்துக்கு 9ஆம் பாவகம். செவ்வாயினுடைய திசையில சுக்கிர புத்தி, புதனுடைய அந்தரம். புதன் 9ஆம் இட கேள்வி, வெளிநாடு பற்றிய கேள்வி வந்தாச்சு இந்த அந்தரத்தில். அடுத்தது ஃபியூச்சர் ஸ்டடி, எதிர்காலத்தில் நீங்கள் படிக்கலாம். 10ஆம் பாவாதிபதி சந்திரன், 12ஆம் தொடர்பு சொன்ன இல்லையா? அந்த 9, 12 தொடர்பு இருந்ததுன்னா இதெல்லாம் வெளிநாடு போய் படிக்கலாம். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஜாதகம். எனக்கு அயல்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஜாதகர்களுடைய கிரக அமைப்புகளை வச்சு தான் அந்த அனுபவத்தை நான் அப்படியே பட்டுன்னு சொல்லிடுறேன். இது படிக்கிறதுக்கும் வெளிநாடு போகலாம், படிச்சுவிட்டு வேலைக்கு போகலாம். வாழ்த்துக்கள் ஆதிசேஷன். ரைட். அடுத்தது மௌனிஷா. திருமணம் எப்பொழுது? சொந்தத்திலையா, வேலை, மேல் படிப்பு? ரைட். திருமணம் எப்பொழுது? மதுரை சைடெலாம் அதிகமாக உறவின் முறையில் திருமணம் கட்டுறதை வழக்கமாக வச்சதுனால மேக்சிமம் அவங்களுக்கு வந்து இந்த உறவு முறைகள் அமையுமா, சொந்தத்திலையா அசல்லையான்னு சொல்லுவாங்க. பொதுவாக அதுக்கு என்ன ரூல்ஸ்ன்னா, 7ஆம் பாவாதிபதி புதனுடன் சேர்ந்திருந்தால் தாய் மாமன். அதே மாதிரி சந்திரன் சேர்க்கை இருந்ததுன்னா தாய் வழி உறவு.
சூரியன் சேர்க்கை, சூரியன் அமைப்பு இருந்ததுன்னா தகப்பன் வழி உறவுன்னு ஒரு எடுத்துக்கலாம். ஒரு பேசிக் லாஜிக், அவ்வளோதான். அது எந்த உறவுகளுக்கும் அப்பாற்பட்ட குரு சனி போன்ற உறவுகள் வந்ததுன்னா புது இடத்துல தான் புது உறவுல திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். அது இந்த காலகட்டத்தில் எல்லா நேரத்துலையும் பொருந்தாது. ஏன்னா நான் பாட்டுக்கு தாய் மாமன் மகள் இருந்தால் மணப்பான்னு சொன்னால் தாய் மாமனுக்கு குழந்தையே இல்லைன்னா யாரை போய் கல்யாணம் பண்ணுறது? அத்தை மகனை தான் மணப்பார்னு சொல்லி அத்தைக்கு வந்து மகனே இல்லைன்னா யாரை போய் மணக்கிறது? அதனால் ப்ராக்டிக்கல் நாலேஜுக்குள்ளார வாங்க, பழைய காலத்துல இருக்காதீங்க. இந்த லக்கணம் மகர லக்கணம். 7ஆம் பாவாதிபதி சந்திரன். சந்திரன் என்பது தாய் வழி உறவில் இருந்தால் பார்க்கலாம். அது 8இல் மறைந்து அதே திசை நடப்பதால் அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? அடுத்தது மேல் படிப்பு, வேலை. சந்திர திசை 2025 முடியட்டும். அடுத்தது செவ்வாய் திசை. செவ்வாய் தான் 4ஆம் பாவாதிபதி. 4லிருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த பெண்ணுக்கு நல்லா நீங்கள் மெடிக்கல் ரிலேட்டடான படிப்பு எடுத்தீங்கன்னா நல்லது. மெடிக்கல் ரிலேட்டடாக எடுத்து படித்து அது சார்ந்த வேலைன்னா இந்த செவ்வாய் திசையில் கண்டிப்பாக கிடைக்கும் 2025 9வது மாதத்துக்கு பிறகு. அடுத்தது ஒருத்தர் கேட்குறாரு, ராஜ், எந்த முயற்சியும் பலிக்கவில்லை ஏன்? தொழில் வேலை விஷயத்தில் 3இல் சனி இருப்பதாலா? அவரே சொல்லிட்டாரு, ரூல்ஸ் அவரே சொல்லிட்டார். முயற்சி ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும். 10/11/1992 நாமக்கல், தனுசு லக்கணம். லக்கணம் 8 நிமிஷத்தில் டிஃப்ரெண்ட் வருது. இப்போ செக் பண்ணுவோம். நாமக்கல் 9 மணி 3 நிமிடம். லக்கண சந்திப்பு வந்ததுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பலன்களை எடுக்கணும். அதே தனுசு லக்கணம் இன்னும் 2 டிகிரி கம்பல்சரி. ஏன்னா ஒரு 3ல் சனின்னாரு. விருச்சிக லக்கணமாக இருந்தால் தான் 3ல் சனி. உங்களுக்கு வந்து தனுசு லக்கணம் சாமி. பேர் என்ன? லோகநாதன். நீங்கள் வந்து எந்த முயற்சியும் பலிக்கவில்லை ஏன்? தொழில் வேலை விஷயத்தில் 3இல் சனி இருப்பதாலான்னு கேட்குறார். உங்களுக்கு 2ல் தான் சனி இருக்குது, 3இல் மாந்தி இருக்குது. சரிங்களா? உங்கள் ஜாதக அடிப்படையில் 10 குடையவன் 12இல், 10ஆம் பாவாதிபதி 12ல் இருக்குது. பாருங்க, ராகு திசை 12ஆம் இடம். ராகு ஒரு கல்ஃப் கண்ட்ரி மாதிரி 10 கூடிய 1 12th ஹவுஸில் இருக்கிறதுனால ஒரு வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, கிடைக்கும். இப்போ கேள்வி உங்களுக்கு தொழில் வேலையை பற்றி உங்கள் அந்தரம் ஓடுது பார்த்தீங்களா? 2/4/2024 12/8/2024 வரைக்கும் குரு அந்தரம். குரு எங்கே இருக்கிறார் பாருங்க. அப்போ கேட்ட கேள்வி கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி கேட்டிருக்கிறீங்க, 1 month ago. அப்போது ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு முன்பு, அப்போ 2ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு குரு அந்தரம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டு வேலை அது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும். சொந்த தொழில் உங்கள் பேரில் பண்ணாதீங்க. 10, 12க்கு போயிடுச்சுன்னா காசு போட்டோம்னா டெட்லைன் வேஸ்ட்டாக போயிடும். அடுத்தது 170 கேள்வி பதிலை பார்த்து Ramkumar, Tirunelveli, love failure, Indian foreign service my aim will get. உங்களுக்கு பதில் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் சாமி. நீங்கள் நிறைய டைம் நீங்கள் திரும்ப திரும்ப ராம்குமார் கேட்டே இருந்திருக்கீங்க. ஒரு டைம் போட்டு விட்டுருங்க, ஒரு வருஷமானாலும் உங்களுக்கு பதில் வரும். ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். பூவிழி சந்தோஷ், இந்த கேள்விக்கு வந்து அது குமார் சிங், வணக்கம் ஐயா, இந்த ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் உள்ளதா? தயவு செய்து பார்த்து கூறுங்கள், பரிகாரம் உள்ளதா? பூவிழி பிறந்த நாள் ஊட்டி, திருவண்ணாமலை. பூவிழியின் கணவர் பெயர் சந்தோஷ். ஆக 2016 காதல் திருமணம் செய்து கொண்டார்கள். அதாவதுங்க, ஒரு சிலர் வந்து கல்யாணமாகி ஒரு 5-6 வருஷம் கழித்து ஜாதகம் பார்க்க போவாங்க. இந்த ஜோதிடர் வந்து இது கலத்திர தோஷமாச்சு அப்படிம்பார். அவங்க கேட்டாங்களா? அவங்க தான் காதல் பண்ணி 8 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி அவங்க 2 பேருக்குள்ளார பரமசிவம் பார்வதிக்கும் இடையிலேயும் தான் அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு சண்டை வந்ததாக ஒரு படத்தில் பார்த்தோம். எல்லா புருஷன் பொண்டாட்டியும் சண்டை வருது. இந்த சண்டை வச்சுட்டு சண்டையை வந்து அதிகமாகி அவங்க அம்மா வீட்டுக்கு போகும்பொழுது அங்கே உள்ள பக்கத்தில் போய் ஜாதகம் பார்க்கலான்னு போனோம்னா அவர் என்ன செய்யணும்? ஏற்கனவே இருவருக்கும் ஒரு ஈர்ப்பு விதி இருந்ததுனால தான் காதல் என்ற திருமணத்தை செய்துவிட்டு வாழ்க்கையில் 8 வருஷமாக ஒரு குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ போய் 2 பேருக்குள்ளார கலத்திர தோஷம் மாங்கல்ய தோஷம் இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா, மாங்கல்யத்தில் தோஷம் இருந்ததுன்னா ஒரு வருஷம் கூட நீங்கள் இருக்க முடியாது.
உங்கள் மாங்கல்யத்துக்கு தோஷம்னா கழட்டணும். கழட்டணும்னா யார் இருக்கக்கூடாது? கணவன். அப்போ அவர் வந்து உங்களுக்கு அவருக்கும் ஆகாதுன்னா கல்யாணமாகி ஆசை 60 நாள், மோகம் 30 நாள், 90 நாள், ஏன் ஒரு வருஷம் கூட எடுத்துக்கங்களேன், அதுக்குள்ளார பிரச்சனை வரணுமா வராதா? இந்த 8 வருஷத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? எல்லாருக்கும் தான், இன்க்ளூடிங் மீ, கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை. அதனால் தயவுசெய்து ஜோதிடத்தை நல்ல முறையில் நவீனத்துக்கு தகுந்த மாதிரி விஞ்ஞானபூர்வமாகவும் ப்ராக்டிக்கலாக நடைமுறைப்படியும் எடுத்து பாருங்கள். இந்த பதிவுலாம் வேஸ்ட், அதாவது உண்மையே கிடையாது. உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. உங்கள் 2 பேருக்குள்ளார என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதெல்லாம் வேணால் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க பார்ப்போம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேயர்கள் பார்த்துட்டே இருப்பாங்க, இவராக பேசிக்கிட்டு இருக்காரு, கட்டத்தை கொஞ்சம் காட்டலாம்ல அப்படிங்கிற எண்ணம் வரும். இது பெண் ஜாதகம்ங்க, பூவிழி, 24/12/89, 7:20 PM, 12 + 7 19. கலத்திர தோஷம் என்றால் என்ன? பொதுவாக 7ஆம் பாவாதிபதி ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்களுடன் சேர்ந்து சுபர் பார்வை இல்லாமல் அசுபர் சேர்க்கையுடன் இருந்து அதே மாதிரி அந்த பெண்ணுக்கும் இருந்ததுன்னா அது தோஷம். லக்கணத்திற்கு 7ஆம் பாவகத்தில் 1 2 3 கோள்கள், புரியுதுங்களா? இதை 7ஆம் பாவாதிபதியை பார்க்கிறார். லக்னாதிபதி 7ஆம் இடத்துல 7 கூடையும் லக்கணத்திலையும் இருந்து இதை பார்க்கும்போது இது எப்படி தோஷமாகும்? இப்போ லக்னாதிபதி திசை தான் நடந்துகிட்டு இருக்கு. லக்னாதிபதியே கணவனோட சேர்ந்து அல்லது மனைவியோட சேர்ந்து, இதனால் இது தோஷம் கிடையாது. ரைட். அடுத்தது இது வந்து ஆண் ஜாதகம், இப்போ பெண் ஜாதகம். இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருமே வயசில் மூத்தது பொண்ணு, வயசில் இளையது ஆண். எதுவாக இருந்தாலும் சரி 7ஆம் பாவகம் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும், சரிங்களா? 5/10/1990, இது சந்தோஷ். 4:30 AM. சிம்ம லக்கணம், 7ஆம் பாவாதிபதி 5ஆம் இடத்தில். காதல் திருமணத்துக்கு இதுதான் லாஜிக். 7 கூடையவன் 5இல் இருந்தால் காதல் திருமணம், இன்டர் காஸ்ட் கூட இருக்கலாம் மேபி. இந்த ஜாதகம் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பிரிவினைன்னு எங்கே இருக்குது? சுக்கிர திசை ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தது லக்னாதிபதி திசை. லக்னாதிபதியே குடும்பஸ்தானத்தில், லக்னாதிபதியே 2ல் இருந்ததுன்னா இந்த பொண்ணோட குடும்பம், அந்த பையனுடைய குடும்பத்தை அவரே அமைச்சிக்கிறார். புரியுதுங்களா? அப்போது 7ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவக தொடர்பு, அவங்க விரும்பிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆண் குழந்தை பிறக்கணும்னு இருக்கு. சிம்ம லக்னத்துக்கு ஆண் குழந்தை இருக்கு, அவங்களே போட்டிருக்கிறாங்க. பையன் ஒருவன் இருக்கிறான்னு போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இது பூவிழி ஜாதகத்தில் அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதி 7 குடையவனும் பரிவர்த்தனை, அவராகவே அவருடைய திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். இது போன்ற அமைப்பில் இருந்து ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கிறதை பார்த்துட்டு ஒரு சில ஜோதிடர்கள் உங்களுக்கு வந்து கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம் இருக்குது, என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பரிகாரம்? ஏங்க, லக்னாதிபதி 7இல் அந்த லக்னாதிபதி லக்னத்தையே பார்க்கறது பரிகாரம். இவ்வளோதானே. மாற்றுங்கள். மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. அழகாக பாவகங்கள், காரகத்துவம், கிரகங்கள், இது ஒரு அழகான அற்புதமான சதுரங்க போட்டி மாதிரி இருக்கும். ஒவ்வொரு ஜோதிடர்களும் தன் மனதில் பட்டதை ஒவ்வொரு விதமாக சொல்வார்கள். எந்த ஜோதிடர்கள் பேசுவது, அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவது யாருக்கு மேட்ச் ஆகிறதோ அவர்கள் அந்த ஜோதிடரை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர் வழிகாட்டுதலின் பேரில் உங்கள் வாழ்க்கையை எடுத்து செல்லுங்கள். ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு அஸ்ட்ராலஜராக ஒரு சிலர் போடுறீங்க கமெண்ட்ஸில், இவர் புதுமையாக சொல்லுகிறார். புதுமையெல்லாம் இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன். இவர் வித்தியாசமாக சொல்லுகிறார்ங்கிறாங்க. அது வித்தியாசம் கிடையாதுங்க, வாழ்க்கை ப்ராக்டிக்கல் லைஃப்பை சொல்கிறேன். கோள்களுக்கு பல குணங்கள் இருக்கிறது. இப்போ லக்கணத்தில் குரு, அந்த பெண் 7ல் சனி, 7ல் சனி எப்படிப்பட்ட வரன் அமையும்? அதே புதன் சேர்ந்தா சனி குணம் புதனுக்கும், அதே மாதிரி அந்த சூரியன் அங்கே இருக்கும்போது சூரியனோட குணம் எல்லாமே இருக்கும்ல. உடனே 7ல் சனி, உனக்கு அட்டமாதிபதி 7ல் இருக்குது, மாங்கல்ய தோஷம், மாங்கல்யத்தை கழட்டி கொண்டு போய் உண்டியலில் போட்டு பவுன், ஒரு பவுன் 54,000 ரூபாய் விற்கிது இன்னைக்கு. அரை பவுனில் 25,000 ரூபாய்க்கு செஞ்சுருப்பாங்க. அதை ஒரு அம்மா கேட்குறாங்க, சார் ஜோசியர் சொல்கிறாங்க மாங்கல்யத்தை கழட்டி போட சொல்லி, அது கொடியோடு போடலாங்களா, கொடி இல்லாமல் இதை மட்டும் போடலாங்களா, என்ன கொடி அப்படின்னு கேட்டேன். அந்த அம்மா பாருங்க, 7 பவுனில் கொடி போட்டிருக்கேன், அதில் அரை பவுனில் அது வேறு மாலை குண்டு எல்லாம் சேர்ந்து ஒரு 8-9 பவுன் தேருங்கிறாங்க. பரிகார கான்செப்ட் எனக்கு போகிறதில்ல. ஒரு மாங்கல்யம் என்பது மஞ்சள் கயிறில் ஒரு மஞ்சளை கட்டியிருந்தாலும் மாங்கல்யம்தான். சரிங்களா? தயவுசெய்து அந்த கான்செப்டுக்குள்ளாரெல்லாம் போகாதீங்க. வாழ்த்துக்கள். ப்ராக்டிக்கலாக நம்ம பார்ப்போம். இனி அடுத்தது கேள்வி பதில் நிகழ்ச்சி 196இல் மீண்டும் சந்திக்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.